அது வீடு மாத்திரம் வாங்க முடியுங்க.
நான் சொல்றதுக்கு இல்லை, உங்க மாமியாரை வீட்டுக்கு கூப்பிட்டுக்கோ.
அவங்க இல்லை,
நான் அவங்கள்ட்டயே பேசுறேன். இந்த பாப்பாவோட மாமியார் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா அந்த பொண்ணுகிட்ட நான் சொல்லி அனுப்புறேன், உங்களை தாய் மாதிரி அவ பார்த்துப்பா. நீங்க மருமகளுக்கு மரியாதை கொடுக்கணும். உங்க பையன் மேல உங்களுக்கு பாசம் இருந்தா, உங்க பையன் வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க உங்க மருமகளை பார்த்துக்கணும். நீங்க அவளை பாசமா இருந்தா அவன் நிச்சயமா உங்கள்கிட்ட பாசமா இருப்பான். சரி, இன்னும் அம்மா வீட்டுக்கு கூப்பிட்டுக்கிறியா?
அவர் எதுக்கு அவர் எங்கள் அம்மா ரொம்ப மைண்டு இதாகிட்டாங்க மேடம்.
உங்க அம்மாவே இல்ல, மாமியார ஏத்துக்கிறியா?
எங்கள் வீடு அங்கே காலி பண்ண சொல்லிட்டாங்க மேடம்.
அம்மா மாதிரி பார்த்துக்கணும்.
அவருக்கு சும்மா பொய் சொல்றாங்க மேடம். ஒரு வாரம் இருக்க மாட்டா, ஏதோ பேசி துரத்தி விட்டுருவா.
இல்லை
அது பாட்டு வேணா டிவி பார்த்துட்டு உட்காந்துருக்கு மேடம். டிவியில் பார்க்கறது எந்திச்சு போ, டிவி பார்த்துட்டு வெளியே போய் உட்காந்துக்கோ. சோறு திங்க மாட்டாங்க நைட்டு. எங்கள் அம்மா வீட்டுக்கு வந்துருச்சுன்னா அது வீட்டில் வந்து கொஞ்ச நேரம் டிவி பார்த்துட்டு உட்காந்துருக்கும்.
இல்லைங்க மேடம். காலையில் இப்போ நாங்கள் எல்லாம் ஒன்றா தூங்கிட்டு இருக்கோம் மேடம். அவங்க வந்து நேரத்தில் எழுந்திரிச்சிக்குவாங்க. 5:30 மணிக்கு 5 மணிக்கு மேலே எழுந்திரிச்சிக்குவாங்க.
பார்த்தாலே ஒரு நாயை பார்க்குற மாதிரி பார்க்குறான்.
நான் 6:30க்கு 7 மணிக்கு மேலே தான் மேலே எழுந்திரிப்போம்.